என் கிளையண்ட்டையும் அவங்க ஃபேமிலியையும் நம்ப வச்சு இவங்க மேரேஜ் பண்ணிருக்காங்க your honour. ரெண்டு வருஷ வாழ்க்கை போலியான ஒன்னா இருக்குன்னு என் கிளையண்ட் மனசு உடைஞ்சு போயிருக்காரு.
எனக்கு அந்த எபிசோடில் முத்து விஜய் சண்டை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஸ்ருதி ரவி சண்டை போய்கிட்டு இருக்கு. நேற்று வந்து இந்த மாதிரி போஸ்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிடுறாங்க. மீனாவும் சிந்தாமணி அடுத்த நாள் காலைல ஒரு ஆர்டருக்காண்டி போயிருக்காங்க. அங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பூக்கட்டி கொண்டு வாங்க, அதை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜயா டிவோர்ஸ் காண்டி அந்த லாயரை பார்த்து பேச போயிருக்காங்க. பேச போகிற இடத்துல முத்துவுக்கு விஜயா கால் பண்ணவும் பார்த்தீங்கன்னா முத்துக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அப்புறம் இங்கே மீனா வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பக்கத்துக்காண்டி வந்திருப்பாங்க. கோர்ட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் கேஸ்க்காண்டி போயிருப்பாங்க. அங்கே ரோகிணியை விசாரிக்கும் போது தான் அங்கே லாயர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ரெண்டு வருஷமாக ஒரு போலியான வாழ்க்கை என்னோட கிளைண்ட் வாழ்ந்திருக்காரு, அவங்க அந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க, கல்யாணம் பண்ண முன்னாடி எல்லாத்தையும் மறைச்சி ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. மீனா முத்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கோர்ட்லேயும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி என் கிளைண்ட் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு, ரெண்டு வருஷம் வாழ்க்கை போலியானது அப்படின்னு நினச்ச ரொம்பவே கஷ்டப்படுறாரு, இந்த மாதிரி ரீசன்லாம் சொல்லி நீங்கள் டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ரோகிணி பார்த்தீங்கன்னா என் சைடு நானே வாதாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் கல்யாணின்றதா என்னோட பேர், என்னோட வாழ்க்கையானது நான் மாற்றின பேர், ஸ்டார்ஸ்லாம் நிறைய பேர் பேர் மாற்றலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை விடுங்கம்மா, நீங்கள் அவரை கல்யாணம் பண்ணதை ஏமாத்தது உண்மை தானே அப்படின்னு சொன்னோன்னே ரோகிணி ஆமான்னு ஒத்துக்கிறாங்க. டிவோர்ஸ் கிடைக்குமா இல்லை என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு இனி வர எபிசோடை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.